அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 7 தொடங்கி பிரகாசமான வாழ்க்கையை அனுபவிக்க காத்திருக்கக்கூடிய 4 ராசிக்காரர்களை பற்றி இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோங்க. அதாவது இந்த கிரக அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் குறிப்பிட்ட இந்த 4 ராசிக்கு மிகப்பெரிய அளவில் கோடீஸ்வர யோகம் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த 4 ராசிக்காரர்கள் யார் யார், அந்த 4 ராசிக்காரர்களில் தங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத பற்றின தகவலை தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய ஜனவரி 7ஆம் தேதி நாள் புராடம் நட்சத்திரத்துல புதன் குடியேறுகிறார். தனி ஒரு நபரின் பேச்சாற்றல், படைப்பாற்றல், தனித்திறமைகளை மேம்படுத்தக்கூடிய ஒரு கிரகமா புதன் பகவான் பார்க்கப்படுகிறார். இந்த நிலையில புதன் கிரகத்தினுடைய இந்த நட்சத்திர பெயர்ச்சியானது துலாம், மிதுனம் உள்பட சில ராசியினருக்கு எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வருவதாகவும் நிதி ஆதாயங்களை தருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜோதிட நிபுணர்களினுடைய கூற்றுப்படி பார்க்கும்போது கிரகங்கள் அனைத்துமே குறிப்பிட்ட கால இடைவெளியில தங்களுடைய ராசி மற்றும் நட்சத்திரத்தை மாற்றி வந்துட்டு இருக்கு. தங்களுடைய நட்சத்திரத்தை மாற்றும் கிரகங்கள் மனிதர்களினுடைய வாழ்க்கையில குறிப்பிடத்தக்க தாக்கத்தையும் அது ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கிரக அமைப்பு அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது ஜனவரி மாதம் 7ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா நடைபெறுகிறது இந்த நட்சத்திர பெயர்ச்சி. புராடம் நட்சத்திரத்தில் குடியேறக்கூடிய புதன் துலாம், மிதுனம், தனுசு மற்றும் மகரம் ஆகிய 4 ராசியினரினுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வருகிறாரு சொல்லலாம். அந்த வகையில மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி கொண்டவர்கள் புதனை ஆளும் கிரகமாக கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். எதிர்வரக்கூடிய புதன் பெயர்ச்சியானது மிதுன ராசியினருக்கு எதிர்பார்த்த நற்பலன்களை கொண்டு வரக்கூடிய வகையில் இருக்கிறதுங்க. அதிலும் குறிப்பாக தொழில் வாழ்க்கையில ஏற்றம் காணும் வாய்ப்புகளையும் கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொண்டு வருங்க. ஏற்கனவே செய்து வரக்கூடிய தொழிலை பல்வேறு நகரங்களுக்கு விரிவுபடுத்தும் வாய்ப்பும் தங்களுக்கு கிடைக்கப்பெறும். வெளிநாட்டில இருந்து பொருட்களை இறக்குமதி செய்து உள்நாட்டில் வியாபாரம் செய்து வரக்கூடிய நபர்கள் தங்களுடைய தொழிலை சர்வதேச அளவில் விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்பினை பெறுவாங்க. பூர்வீக சொத்து சார்ந்த வழக்குகள், பிரச்சனைகள் தங்களுக்கு சாதகமாக முடியவும் ஆரம்பிச்சிடும். உடன் பிறந்தவர்களுடன் காணப்பட்ட மனஸ்தாபங்கள் முடிவுக்கு வரும். தொழில் வாழ்க்கையில காணப்படும் ஏற்றம் தங்களுடைய வருமானத்தை அதிகரிக்கும். முன்னர் செய்த முதலீடுகள் வழியே போதுமான வருமானத்தை உண்டாக்கக்கூடிய வழியும் கிடைக்கும். தங்களுடைய பொருளாதார நிலை மேம்படும் அப்படின்னு சொல்லலாம். விருப்பமான பொருட்களை வாங்கி குவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த நேரத்துல அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. குறிப்பிட்ட இந்த காலம் பல்வேறு வகையில தங்களுக்கு அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கப்பெறுகின்றது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நேரத்துல நீங்க என்ன மாதிரியான விஷயங்களை மேற்கொண்டாலும் அது தங்களுக்கு ரெட்டிப்பு பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில இருக்கிறதுங்க. நீங்க எதிர்பார்த்த எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் இந்த காலகட்டம் தங்களுக்கு கொண்டு வரும். அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு தங்களுக்கு நிலை பெற்றிருக்கிறதுனால நினைச்சது நினைச்சபடி நடக்கிறதோடு தங்களோட ஆசைகள் கனவுகள் அனைத்துமே ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேறவும் ஆரம்பிச்சிடும் அப்படின்னே கூட சொல்லலாங்க. மொத்தத்துல இந்த காலம் அப்படிங்கிறது சுபிக்ஷத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் குறைவில்லாத ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறுகின்ற ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி துலாம். துலாம் ராசியில பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வாழ்க்கையில ஏற்றம் காணக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலம் அமைய இருக்கிறது. சிறு தொழில் முனைவோர் முதல் தங்கள் தொழிலை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வது தொடர்பான முடிவுகளை எடுப்பீங்க. அதே மாதிரி அலுவலக பணி மேற்கொண்டு வரக்கூடிய நபர்கள் தங்களுடைய உயர் அதிகாரிகளினுடைய அனுமதியுடன் தங்கள் விருப்பமான பணிகளை எடுத்து செய்வாங்க. சிறு தொழில் முனைவோர் குடும்ப உறவுகளின் உதவியுடன் தங்களுடைய தொழிலை பல்வேறு கிளைக்கு விருதிப்படுத்துவாங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்கும். அதிலும் பெண்களுக்கு சுயதொழில் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பு நிறையவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் பெரிய ஒப்பந்தங்கள், டெண்டர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த நேரத்துல காணப்படுதுங்க. கடன் பிரச்சனைகள் அனைத்துமே ஒரு முடிவுக்கு வந்துடும். நிலுவையில இருந்த பண பரிவர்த்தனைகள் முடிவுக்கு வரும். தொழில் வாழ்க்கையில பல நாட்களாக செய்ய முடியாம இருந்த பணிகளை விரைவில் முடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கப்பெறுவீங்க. குடும்ப வாழ்க்கையிலையும் எதிர்பார்த்த மகிழ்ச்சியை கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த காலம் தங்களுடைய வாழ்க்கையில நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறதுங்க. நினைச்சது நினைச்சதை விட அதிகமான நற்பலன்களை தரக்கூடிய வகையில தங்களுக்கு அமைய பெறுகின்ற ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சுபமங்கள யோகம் உண்டாக பெறும். தடைபட்ட சுபகாரிய நிகழ்வுகள் சுபிக்ஷமாக நடைபெற வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. தொட்டது துலங்கக்கூடிய ஒரு பொன்னான காலம். அதே மாதிரி பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கைகள் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டங்க. இந்த நேரத்துல நீங்க ஒரு முயற்சியை மேற்கொள்றீங்க அப்படின்னா அந்த முயற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மொத்தத்துல இந்த காலம் அப்படிங்கிறது பல நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி தனுசு. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் புதன் கிரகத்தினுடைய இந்த நட்சத்திர பெயர்ச்சி தங்களுக்கு சாதகமான ஒரு காலத்தை கொண்டு வர போகின்றது அப்படின்னு நான் சொல்லணும். அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய வருமானத்தை பல மடங்காக அதிகரிக்க செய்ய போகின்றது. ஏற்கனவே கிடைக்கக்கூடிய வருமானத்தை மூலதனமாக கொண்டு புதிய தொழில் தொடங்க ஆரம்பிப்பீங்க. புதிய வருமானத்தை உண்டாக்குவீங்க. நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில தங்களுடைய நற்பெயர் வளரும். கௌரவம் அதிகரிக்கவும் செய்யும். தொழில் வாழ்க்கையில நேர்மறையான செய்திகள் வரக்கூடும். பங்கு சந்தை முதலீடுகள்ல ஆர்வம் கொண்டவங்க முன்னர் செய்த முதலீடுகள் வழியே போதுமான வருமானத்தை காண்பீங்க. தங்களுடைய பொருளாதார நிலையை மேம்படுத்தும் வழியை பெறுவீங்க. நிலம் சார்ந்த முதலீடுகள் தங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும். காதல் வாழ்க்கை மற்றும் மன வாழ்க்கையில எதிர்பார்த்த மாற்றங்களை தங்களால காண முடியும். குறிப்பாக மாற்று மதத்துல காதல் செய்து வரக்கூடிய நபர்கள் தங்களுடைய காதலுக்கு வீட்டில் அனுமதி பெற்று விரைவில் திருமணத்தை முடிக்கக்கூடிய வாய்ப்பும் காணப்படுகின்றது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்துல ஒரு மங்களகரமான விஷயங்கள் நடைபெற போகின்றது. இந்த காலகட்டம் வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைய பெற போகின்றது. தொட்டது தொடங்கக்கூடிய பொன்னான காலம் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்துல எதிர்பார்த்த எதிர்பாராத நல்ல நல்ல மாற்றங்கள், அனுகூல பலன்கள் தங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. அதே நேரம் இந்த காலகட்டத்துல உங்களுடைய வியாபாரம், தொழில் இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு முக்கிய முடிவுகளை நீங்க எடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. புதிய இடத்திற்கு மாற்றுவீங்க, இல்லை சொந்த இடத்திலேயே உங்களுடைய தொழிலை ஆரம்பிப்பதற்கான வாய்ப்பும் பலவும் இருக்கிறது. அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால இந்த காலம் மகிழ்ச்சிக்கும் உற்சாகத்திற்கும் குறைவில்லாத ஒரு காலகட்டம். ரொம்பவே சுறுசுறுப்பாகவே நீங்க செயல்படவும் ஆரம்பிச்சிடுவீங்க. இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி மகரம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு மங்களகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலமாகவே இந்த காலம் தங்களுக்கு அமைய பெறப்போகின்றது. தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை லட்சியங்கள் அனைத்துமே ஒன்றின் பின் ஒன்றாக அடுக்கடுக்காக நிறைவேறவும் ஆரம்பிச்சிடும். தங்களுடைய தொழில் வாழ்க்கையில காணப்பட்ட தடைகள் அனைத்துமே விலகவும் ஆரம்பிக்கும். மன வாழ்க்கையில காணப்பட்ட மனஸ்தாபங்களும் முடிவுக்கு வரும். வாழ்க்கையில தங்களுடைய விருப்பம் போல் மகிழ்ச்சியாகவே செல்லும். ஒருதலையாக காதல் செய்து வரக்கூடிய நபர்கள் எதிர்பார்த்த முடிவை பெறுவீங்க. திருமண தடை காரணமா திருமணம் முடிக்காது காத்திருந்த நபர்களுக்கு எதிர்பார்த்த நற்செய்திகள் கிடைக்கும். விரைவில் தங்களுடைய பணிகளை முடிக்கக்கூடிய உதவிகள் உத்தியோகஸ்தர்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் அரசியல் செல்வாக்குமிக்க நண்பர் ஒருவரின் உதவி தங்களுடைய தொழிலை சர்வதேச அளவில் விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்பினை கொண்டு வரப்போகின்றது அப்படின்னு நான் சொல்லணும். வாய்ப்புகளை சரியா பயன்படுத்தி கொள்ளுங்க.
எதிர்பார்த்த வெற்றியை கொண்டு வாருங்க. பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய தொழில் வாழ்க்கையில காணப்படும் மாற்றம் எதிர்பார்த்த ஏற்றத்தை கொண்டு வரும். நம்பிக்கையுடன் இருக்க இந்த காலகட்டம் தங்களுக்கு பல வகையில அனுகூலமான நிலைகளை, அதிர்ஷ்டமான காலகட்டத்தை கொண்டு வரப்போகின்றது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையில நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கப்பெறுகின்றதுங்க. நினைச்சதை விட நல்ல அதிர்ஷ்டங்கள் தங்களுக்கு காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த நேரத்துல என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்க மேற்கொண்டாலும் கண்டிப்பா அது உங்களுக்கு சாதகமாகவும் வெற்றியாகவும் முடியும். அதே நேரம் பல்வேறு தளப்பட்ட விஷயங்கள்ல எதிர்பார்ப்புகளும் பூர்த்தியாக வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நேரம் மொத்தத்துல பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பண வருவாய் அதிகரிக்குங்க. வராது அப்படின்னு நினைச்ச பணம் வரும். மூதாதையர்கள் சொத்துக்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம்.